Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஹெல்த்தியான பருப்பு உருண்டை குழம்பு தான் வைக்க போகிறோம். இது வந்து நல்லா சுட சுட சாதத்தோட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னுட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த உருண்டை குழம்பு வைக்கிறதுக்கு பருப்பு வந்து ஒரு கப்பு துவரம் பருப்பு, ஒரு கப்பு கடலை பருப்பு, இது ரெண்டுத்தையும் வந்து நான் ஒரு 1.5 மணி நேரத்துக்கு ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். இதிலே வந்து ஒரு நாலு வரமிளகாவும் இதிலே அப்படியே போட்டால் ஊறிடும். இதை வந்து இப்போ நம்ம கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்த ஊற வச்ச பருப்பை வந்து நம்ம இந்த மிக்சி ஜாரில் போட்டோம். இதில் வந்து நம்ம இந்த ஊற வச்ச 4 வரமிளகாவும் இதிலே போட்டுடலாம். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுடலாம். போட்டுட்டு இது நல்லா கொஞ்சம் ரொம்பவும் கொர கொரன்னு இருக்கக்கூடாது, நைஸாகவும் இருக்கக்கூடாது, மீடியம் இதில் நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பருப்பு வந்து சோம்பு வரமிளகாய் போட்டு நம்ம இதை கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டோம். இதிலே வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுடலாம். இதிலே வந்து ஒரு சின்ன சைஸு வெங்காயம் பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். அதிகமாக போட வேணாம், ஒரு சின்ன சைஸ் போட்டால் போதும் வெங்காயம். இதை வந்து நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு இதை நல்லா நம்ம உருண்டை பண்ணி ஆவியில் வச்சு எடுத்துக்கணும். இதை இப்போ வந்து நம்ம ஒரு இட்லி தட்டில் நல்லா எண்ணெய் தடவிட்டு அந்த மாவெல்லாம் வந்து இது பாருங்கள், இது போல் நம்ம நல்லா உருண்டை உருண்டையாக பண்ணி இதில் வச்சுக்கலாம். எல்லாத்தையும் இது மாதிரி உருண்டை பண்ணி நம்ம வச்சிடலாம். இதை வந்து நம்ம ஆவியில் வந்து ஒரு 8 இல்லை 10 நிமிஷம் ஆவியில் வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இதே போல் எல்லா உருண்டைகளையும் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த இட்லி தட்டில் எல்லாமே சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி நம்ம இப்படி வச்சுட்டோம். நம்ம இதை வந்து நம்ம இட்லி குண்டால் ஆவியில் வந்து இதை வேக வச்சிடலாம். கரெக்டாக ஒரு 8 நிமிஷம் வச்சு எடுத்தால் போதும். பாருங்கள், இது போல் வச்சாச்சு. வச்சுட்டு இதை மூடி போட்டு நம்ம ஒரு 8 நிமிஷத்தில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம இந்த குழம்புக்கு வந்து ஒரு தேங்காய் பேஸ்ட் ஒன்று அரைச்சிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இதுலேயே வந்து ஒரே ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, இதை கொஞ்சம் நல்லா வதக்கிடலாம்.
இப்போ இதிலே வந்து ஒரு கால் மூடி தேங்காய் இதிலே போட்டுக்கலாம். இதையும் இதோட கூட நல்லா ரெண்டு வதக்கு வதக்கிட்டு நம்ம இதை வந்து ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். நீங்கள் சின்ன தேங்காவாக இருந்தால் அரை மூடி எடுத்துக்கலாம். பெரிய சைஸ் தேங்காவாக இருந்தால் ஒரு கால் மூடி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இது நல்லா வதங்கிடுச்சு. இதை நம்ம ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு 8 நிமிஷம் ஆவியில் வச்சிட்டோம். பாருங்கள், இது நல்லா வெந்துடுச்சு. இது போல் தான் இருக்கணும். இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம இந்த வெங்காயம், தக்காளி, தேங்காய் இதெல்லாம் வந்து நம்ம வதக்கணும் இல்லைங்களா? இதை வந்து நம்ம இந்த மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கலாம் நல்லா நைஸாக. இப்போ பாருங்கள், நம்ம இந்த உருண்டையெல்லாம் நல்லா ஆவியில் வச்சு எடுத்துட்டோம். பாருங்கள், இது ஒரு 8 நிமிஷம் வச்சு எடுத்துட்டோம். நல்லா பாருங்கள், நல்லா வெந்து இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த வெங்காயம், தக்காளி, தேங்காய் இதெல்லாம் நம்ம வதக்கி ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வாங்க நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு அகலமான கடாய் வச்சுட்டு இதில் வந்து நம்ம ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதிலே வந்து கடுகு, ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு இதை வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ இதில் ஒரு 10 பல் பூண்டு, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் போட்டுடலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து இது நல்லா வதங்கணும் கொஞ்சம். இப்போ இது வெங்காயம் வதங்கிடுச்சு. இதிலே வந்து நம்ம ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி போட்டுக்கலாம். இப்போ இதிலே கருவேப்பிலை. இப்போ இந்த வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதிலே வந்து நம்ம ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இது வந்து குழம்பு மிளகாய் பொடி. இது வந்து நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கோம் இதில். இதையும் இதிலே போட்டுடலாம். மிளகாய் பொடி வந்து உங்களுக்கு காரத்துக்கு எப்படியோ அளவு திட்டமாக நீங்கள் போட்டுக்கோங்க. காரம் அதிகமாக வேணுனாலும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதிலே ஊற்றிடலாம்.
இப்போ வந்து இது நல்லா கொஞ்சம் இந்த புளி பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ வந்து இந்த நம்ம புளி ஊற்றி மிளகாத்தூள்லாம் போட்டு கொஞ்சம் பச்சை வாசனை போயிடுச்சு கொதி வந்து. இதில் நம்ம வெங்காயம், தக்காளி, தேங்காய்லாம் போட்டு அரைச்சி வச்ச விழுதை இதில் ஊற்றிடலாம். இப்போது இதில் இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம இந்த உருண்டையெல்லாம் போட்டு கொதி வந்த பிறகு அப்படியே நல்லா கொஞ்சம் திக்காக ஆகிடும். இது உருண்டையில் இழுத்து போயிடலாம். அதனால் பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக வச்சு தான் நம்ம இப்போ கொதிக்க விட போகிறோம். இதில் இப்போ இதில் நம்ம தேவையான அளவு சால்ட்டு போட்டுடலாம். அவ்வளோதான். இதை இப்போ மூடி போட்டு இது கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். இப்போ வந்து நம்ம இந்த உருண்டையெல்லாம் வந்து ஆவியில் வச்சு தான் நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம். இது வந்து கொஞ்சம் ஈஸியான மெத்தேடு. இது கொஞ்சம் சின்ன பசங்களாக இருக்கிறவங்க கூட இதை செஞ்சிடலாம். இப்போது இதிலே வந்து நம்ம இதை மாதிரி கொதிக்கும்போது நம்ம பருப்பை வந்து அரைச்சிட்டு அப்படியே உருண்டை உருண்டையாக இதில் ஒன்று ஒன்றா போட்டு அப்படியே வேக வச்சு எடுக்கணுன்னா கொஞ்சம் கரைஞ்சிடும். அது வந்து கொஞ்சம் பக்குவமாக செய்யணும். அந்த அளவுக்கு சரியாக வராது. அதனால தான் நான் உங்களுக்கு இந்த ஈஸியான மெத்தடில் செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து குழம்பு பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம அந்த உருண்டையெல்லாம் இதில் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இது நல்லா ஒரு ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த மாதிரி. இப்போ வந்து நம்ம எல்லா உருண்டைகளுமே இதிலே போட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து இதை நல்லா நம்ம இப்படி கிளறி விட்டுட்டு எல்லா உருண்டையும் இதில் போட்டுட்டோம். இப்போ வந்து இது நல்லா கொஞ்சம் ஒரு 5 நிமிஷத்துக்கு கொஞ்சம் அப்படியே கொதி வரட்டும். இப்போ வந்து இந்த குழம்பு பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த உருண்டையெல்லாம் நல்லா எவ்வளோ அழகாக நல்லா உருண்டை உருண்டையாக இருக்குது பாருங்கள். உடையாமல் அப்படியே நல்லா இதுவாக இருக்குது. இப்போ வந்து இந்த பருப்பு உருண்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.